Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். இங்கிலாந்துல பொது தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. இதுல பதினாலு ஆண்டுகள் ஆட்சி செய்த கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியை இழந்திருக்கு. தொழிலாளர் கட்சி, எதிர்கட்சியான தொழிலாளர் கட்சி நானூறுக்கும் அதிகமான இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க தகுதி பெற்றிருக்கு. இங்கிலாந்தினுடைய பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்காரு. இங்கிலாந்து வரலாற்றுல இது மிக மோசமான ஒரு தோல்வி. அதனால தன்னுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய உறுப்பினர்கள்ட்ட அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் கெய்ர் ஸ்டாமரை டெலிபோன்ல அழைச்சு அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சுமூகமாக அதிகாரம் கைமாற இருக்கு. இந்த தோல்விக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளாக கன்சர்வேட்டிவ் கட்சி எடுத்த பொருளாதார முடிவுகள் மிக மோசமாக இருக்கு. பணவீக்கம், விலைவாசி உயர்வு இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ரிஷி சுனக்கினுடைய இவ்வளவு மோசமான ஒரு தோல்வி. புதிதாக பொறுப்பேற்கக்கூடிய கேர் ஸ்டாமருக்கு என்னெல்லாம் சவால்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இந்த வரி சுமை. கிட்டத்தட்ட இரண்டாம் உலக போருக்கு பிறகு லண்டன்ல, பிரிட்டன்ல இவ்வளவு பெரிய ஒரு வரி சுமையை அவர்கள் கண்டதே இல்லை. இதை எப்படி அவர் எதிர்கொள்ள போறாரு? அதே போல நிகர கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வருடாந்திர பொருளாதார உற்பத்திக்கு சமமாக இருக்கு. பொதுமக்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப மோசமான முறையில வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நடுத்தர மக்கள் தேசிய மருத்துவ சேவையில பயனடையணும்னா பல மாதங்கள் காத்திருக்க வேண்டிய அவல நிலையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படி புதிய பிரதமர் கையாள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொது தேர்தலில் போட்டியிட்ட தமிழ் வம்சாவளியை சார்ந்த எட்டு பேர் போட்டியிட்டாங்க. இதுல உமா குமரன் அப்படிங்கிற ஒருத்தவங்க மட்டும்தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துல தமிழ் வம்சாவளியை சார்ந்த முதல் எம்பி அப்படிங்கிற பெருமையை உமா குமரன் அவர்கள் பெறுகிறாங்க. இவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில இருந்து ஆயுத போர் நடைபெறுற காலகட்டத்துல கிழக்கு லண்டன்ல வந்து குடியேறின ஒரு தமிழ் வம்சாவளியை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர் தான் உமா குமரன் அவர்கள். இவருக்கு வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.